அண்மையில் வெளிவந்த சிபிஎஸ்இ தேர்வு முடிவுகளில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் தமிழ்நாடு ஸ்ரீ சைதன்யா டெக்னோ பள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்ச்சி விகிதத்துடன் நாற்பது மாணவ மாணவிகள் நானூத்தி எண்பதுக்கு மேல் மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளனர். மத்திய வாரிய உயர்நிலைக் கல்வி சிபிஎஸ்இ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்வு முடிவுகளை அண்மையில் வெளியிட்டது. இதில் கோவை மற்றும் திருப்பூரில் செயல்பட்டு வரும் ஸ்ரீ சைதன்யா பள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்ச்சி பெற்றதுடன் நாற்பது மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இந்நிலையில் அதிக மதிப்பெண்கள் பெற்று ஸ்ரீ சைதன்யா பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா நீலாம்பூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ சைதன்யா பள்ளி வளாக அரங்கில் நடைபெற்றது. ஸ்ரீ சைதன்யா கல்வி நிறுவனங்களின் இயக்குநர்கள் திருமதி சுஷ்மா போப்பண்ணா மற்றும் திருமதி ஷீமா போப்பண்ணா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் துணை பொது மேலாளர் ஹரிபாபு முன்னிலை வகித்தார். இதில் பத்தாம் வகுப்பில் நீலாம்பூர் ஸ்ரீ சைதன்யா பள்ளி மாணவர் விபின் நானூத்தி தொண்ணூத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்று மண்டல அளவில் முதல் மதிப்பெண்ணையும் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். இதேபோல தக்ஷனா நானூத்தி தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண்களும் நானூத்தி தொண்ணூத்தி இரண்டு மதிப்பெண்கள் பெற்ற சம்பிரித்தி, நானூத்தி தொண்ணூத்தி ஓரு மதிப்பெண்கள் பெற்ற மேதாஸ்ரீ, ஏ நானூத்தி தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்ற ஹரிணி, நிகிதா உட்பட நானூத்தி எண்பது மதிப்பெண்களுக்கு மேல் எடுத்த நாற்பது மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பூச்செண்டுகள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதேபோல பனிரெண்டாம் வகுப்பில் நானூத்தி தொண்ணூத்தி ஒரு மதிப்பெண்கள் எடுத்த சந்தோஷ், நானூத்தி எண்பத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்த மாலிகா, நானூத்தி எண்பத்தி மூன்று மதிப்பெண்கள் எடுத்த கார்னிகா சம்யுக்தா, நானூத்தி எண்பத்தி ஒரு மதிப்பெண்கள் பெற்ற நாராதேஷ் நிகிதா ரெட்டி, நானூத்தி எண்பது மதிப்பெண்கள் எடுத்த பூமி நாதர்ஷன், நானூத்தி எண்பது மதிப்பெண்கள் எடுத்த அஸ்வினி ஆகியோருக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இதேபோல இருபத்தி ஐந்து மாணவ மாணவிகள் நானூத்தி எழுபத்தி ஐந்துக்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சைதன்யா பள்ளி முதல்வர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்தினர் என பலர் கலந்து கொண்டனர்.
Good evening, everyone. This is Swati Reddy, Principal of Sri Chaitanya Techno School, Neelambur branch, and I'm very happy. Uh, C B S E has uh, declared the results on uh, thirteenth May yesterday evening, and I'm very happy. Uh, again, once again, Chaitanya has blown the trumpet of uh, victory this year also in uh, tenth and twelfth results. tenth, four ninety-five Vibin N L has secured four ninety-five. The next mark was is four ninety-three by Darshana, followed by Sampriti and uh, Aditya Sidesh four ninety-two and four ninety-one Medashri. Above four ninety Harini G and four ninety Nikita R. We have four ninety above students, seven students in all, and four eighty above we have about forty students. A grand success for grade ten and grade twelve, four ninety-one Santosh B V, Malika four eighty-six, Karnika Samyukta four eighty-three, Nara Tejanikita Reddy four eighty-one, four eighty Bhumina Darshan and four eighty Ashwini S. With both tenth and twelfth securing hundred percent.